இப்போது புதிய பொலிவுடன் தமிழ்பால் நன்மை முழுமை.
சக்தியுடன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜூலை மாதம் எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு மணி வரையிலும், இன்று மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும். இன்று பிரதோஷம். இன்றைய திதிகள் அதிகாலை பனிரெண்டு மூன்று மணி வரையிலும் துவாதசி, அதற்கு பின்பு திரையோதசி. இன்று அதிகாலை இரண்டு முப்பது மணி வரையிலும் அனுஷ நட்சத்திரம், அதற்கு மேல் கேட்டை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இன்று அதிகாலை இரண்டு முப்பது மணி வரையிலும் அஸ்வினி, அதற்கு மேல் பரணி. மேஷராசிக்காரர்களுக்கு இன்று சந்திரன் விருச்சிக ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். ஆகவே மேஷராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. குறிப்பாக பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே சந்திராஷ்டம தினம்தான். ஆகவே இன்றைய நாளில் முக்கிய முடிவுகள் எடுப்பதோ அல்லது முக்கிய விஷயங்களை மற்றவர்களிடத்தில் பேசுவதையோ நாம தவிர்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்று எண்ணிய காரியங்கள் நிறைவேற விநாயக பெருமானை காலை நேரத்தில் வணங்குவது சிறப்பு. வியாபாரிகளுக்கும் இன்று வியாபாரத்தில் சற்று தொய்வு இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். இருந்தாலும் இன்றைய நாளில் புதிய கடன் முயற்சிகளோ அல்லது வியாபாரத்திற்காக கடன்களையோ வாங்குவதை தவிர்க்கலாம். பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு உடல் ஆரோக்கியம் இருக்கும். இன்று செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் திருமண தடை இருப்பவர்கள் துர்க்கையை வழிபாடு செய்தால் அந்த தடைகள் நிவர்த்தியாகும். மேஷராசி அன்பர்களுக்கு இன்று மனதிற்கு நிறைவான நாளாக இருந்தாலும் சந்திராஷ்டம தினமாக இருப்பதனால் சற்று மன சஞ்சலங்கள் இருக்கலாம். ரிஷபராசி அன்பர்கள், இன்று தன லாபங்கள் சேரக்கூடிய நாளாக இருக்கும். ராசியில் சுக்கிரனும் ஏழாம் இடத்தில் சந்திரனும் இருப்பது காதல் வாழ்க்கையில் நல்ல ஒரு திருப்தியும் சந்தோஷத்தையும் தருவதாகவே அமைகிறது. இன்றைய நாளில் ரிஷபராசி அன்பர்களுக்கு வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலமாகவே இருக்கும். கொடுக்கல் வாங்கல் ஆகிய விஷயங்களில் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் மாறும். இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் உங்களுக்கு லாபத்தை தரும். ரிஷபராசி பெண்களுக்கு இன்று ரோகிணி மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு பிறந்த வீட்டால் நன்மைகள் ஏற்படும். இன்றைய நாளில் ரிஷபராசி அன்பர்களுக்கு நண்பர்களின் உதவியும் மாலை நேரத்தில் மிகவும் இக்கட்டான சூழ்நிலையில் அவர்களினுடைய உதவி மனதிற்கு பாரத்தை தீர்க்கும். மிதுன ராசி அன்பர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் ஆறாம் இடத்தில் சஞ்சாரம். சற்று அலைச்சல்களும் செலவுகளும் அதிகமாகவே இருக்கும். ஆறு குடைய செவ்வாய் பகவான் கேதுவுடன் இருப்பதனால் சின்ன சின்ன விஷயங்களுக்கும் உங்களுக்கு நண்பர்களிடத்திலேயோ அல்லது உறவினர்களிடத்திலேயோ மனசஞ்சலங்கள் வரலாம். பண விவகாரங்களில் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. நீண்ட தூர பிரயாணங்கள் உங்களுக்கு வியாபார விஷயமாக இருந்தால் வெற்றியை தரும். உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தருவதோடு மட்டுமல்லாமல் புதிய நண்பர்களினுடைய சந்திப்பு இந்த வியாபார ரீதியாக உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை தருவதாகவே அமைகிறது.
அலுவலகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மற்றும் உயர் அதிகாரிகளிடத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் ஒரு நிரந்தர தீர்வு உண்டு. இன்று செவ்வாய்க்கிழமை மாலை நேரத்தில் ஆஞ்சநேயர் ஆலய வழிபாடும் மற்றும் நரசிம்மர் ஆலய வழிபாடும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு மன சஞ்சலங்கள் தீரும். கடகராசி அன்பர்கள். கடகராசி அன்பர்களுக்கு இன்று ராசிநாதன் சந்திரன் விருச்சிக ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். பிள்ளைகளினால் ஏற்படக்கூடிய மன சஞ்சலங்கள் தீரும். ஆயில்யம் மற்றும் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம் வேண்டுவோருக்கு இன்றைய நாளில் குழந்தை பாக்கியத்தை பெறக்கூடிய நற்செய்திகளை கேட்கலாம். வெளியூர் செல்ல தடையாக இருந்து வந்த விஷயங்களும் தடைகள் நிவர்த்தியாகும். உங்களுக்கு வேலை சம்பந்தமான விசா பிரச்சனைகள் மற்றும் வெளியூர் செல்ல வேண்டிய வேலை விஷயங்களுக்கு இருக்கக்கூடிய தடங்கல்களும் நிவர்த்தியாகலாம். கடகராசி அன்பர்களுக்கு இன்று பல நாட்களுக்கு பிறகு வியாபாரங்கள் அபிவிருத்தியும் மற்றும் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்களும் தீரும். எதிர்பாராத நன்மைகள் வரக்கூடிய நாளாக அமைகிறது. இன்றைய நாளில் குலதெய்வ பிரார்த்தனையும் மற்றும் மாலை நேரத்தில் ஆஞ்சநேயர் ஆலய வழிபாடும் கடகராசி அன்பர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றிகளை தரும். சிம்மராசி நேயர்கள். சிம்மராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. ஒரு சிலருக்கு புதிய வேலை முயற்சிகள் வெற்றியை தரும். வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுடைய அலுவலகத்தில் மனஸ்தாப ரீதியாக ஒரு சில நாட்கள் பணி இல்லாமல் இருந்திருக்கலாம். மீண்டும் நீங்கள் பணியில் சேருவது அல்லது உங்கள் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் மீண்டும் உங்களை கூப்பிடுவது இன்றைய நாளில் உங்களுக்கு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் தரும். மகம் மற்றும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நீண்ட நாட்களாக தேடிக்கொண்டிருந்த பொருள்கள் இன்று கிடைக்கலாம். தொலைந்த பொருள்கள் கிடைப்பதனால் மனதிற்கு சந்தோஷத்தை தரக்கூடிய நாளாகவே இருக்கும். இன்று கருட பகவானை வணங்கி கருடனுக்கு தீபம் ஏற்ற எதிர்பாராத விஷயங்களில் உங்களுக்கு வெற்றிகள் வரும். கன்னிராசி நேயர்கள். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று மன ரீதியாக இருக்கக்கூடிய உளைச்சல்கள் தீரும். பல நாட்களாக உங்கள் உறவினர்கள் மூலமாகவோ அல்லது உங்களினுடைய சகோதர சகோதரிகள் மூலமாகவோ இருக்கக்கூடிய மனபாரங்களோ மன உளைச்சல்களோ தீரலாம். சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரும். மனதளவில் சின்ன சின்ன விஷயங்களும் சரி அல்லது அலுவலக ரீதியாக இருக்கக்கூடிய குழப்பங்களும் சரி, உங்களினுடைய முயற்சியால் மட்டுமல்லாமல் நண்பர்களின் உதவியோடு இன்று நீங்கள் வெற்றி பெறலாம். திருமண விஷயங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மற்றும் தடங்கல்களும் நிவர்த்தியாகும். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று எண்ணற்ற சந்தோஷமான நாளாக அமைகிறது. பல நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நல்ல செய்திகளும் இன்று வந்து சேரலாம். உங்கள் பிள்ளைகள் மூலமாக மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் பெறலாம்.
துலாம் ராசி நேயர்கள். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று பல நாட்களாக இருந்து வந்த ஒரு மருத்துவ செலவுகள் குறையும். பெரியோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்களும் மற்றும் இவர்களால் ஏற்படக்கூடிய ஒரு மனபாரமோ அல்லது மன சஞ்சலமோ தீரலாம். ஒரு சிலருக்கு மரண பயம் நீங்கும். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் இரண்டாம் இடத்தில் இருப்பது சகோதர சகோதரிகளின் ஒற்றுமையை பலப்படுத்தும். புதிய நண்பர்களினுடைய அறிமுகங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு அவர்களினுடைய உதவி மனதிற்கு சந்தோஷத்தை தரலாம். விருச்சிக ராசி அன்பர்கள், ராசியில் சந்திர பகவானின் சஞ்சாரம் சற்று மன சஞ்சலத்தை கொடுக்கும். ராசிநாதன் செவ்வாய் கேதுவுடன் இருப்பதும் ராசியில் சந்திரன் இருப்பதும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்று சற்று மன ரீதியான உளைச்சல்களோ அல்லது குழப்பங்களோ வரலாம். புதிய வேலை வாய்ப்புகள் மற்றும் வியாபார தொடக்கங்கள், தொழில் சார்ந்த விஷயங்களில் இன்று ஒத்திவைப்பது நல்லது. நீண்ட நாளாக வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் அதையும் ஒத்திவைக்கலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மனதளவில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன குழப்பங்களுக்கும் இன்று நண்பர்களின் உதவி கிடைக்கும். பல நாட்களாகவே வேலை விஷயமாக உங்களுக்கு தடங்கல்கள் இருப்பவர்கள் நரசிம்மர் ஆலயத்தில் தீபம் ஏற்றி இன்றி வணங்கலாம். திருமண தடைகள் மற்றும் பண விவகாரங்களில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கும் ஆஞ்சநேயருக்கோ அல்லது நரசிம்மருக்கோ இன்று தீபம் ஏற்ற மனக்குழப்பங்கள் தீரும். தனுசு ராசி அன்பர்கள், இன்று தனுசு ராசி நேயர்களுக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் மாறும். சந்திரன் பனிரெண்டாம் இடத்தில் இருப்பதனால் இன்று சற்று செலவுகள் அதிகரிக்கலாம். இன்றைய நாளில் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு திருமண விஷயங்களில் இருக்கக்கூடிய பேச்சுவார்த்தைகளில் வெற்றிகள் உண்டு. கணவன் மனைவி உறவும் சந்தோஷமாகவே அமைகிறது. அலுவலக ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகளும் இன்று தீரும். மகர ராசி அன்பர்கள், ஒரு சிலருக்கு இன்று வெளியூர் பிரயாணங்கள் செல்லுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மகர ராசி அன்பர்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்கள், அலுவலகம் சார்ந்த விஷயங்கள் மற்றும் குடும்பம் சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய பொருளாதார நெருக்கடிகளோ அல்லது அது சம்பந்தப்பட்ட குழப்பங்களோ நீங்கும். நண்பர்களின் உதவி இன்று உங்களுக்கு ஒரு பெரிய பலத்தையும் மனதில் தைரியத்தையும் கொடுக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு பிள்ளைகளால் இன்று மன நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படும். தாய் தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த மருத்துவ செலவுகள் மற்றும் உங்களினுடைய மருத்துவமனையில் இருக்கக்கூடிய குழப்பங்களும் தீரும். கும்பராசி அன்பர்கள், கும்பராசி நேயர்களுக்கு இன்று நெடுநாளாகவே குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகளுக்கு இன்று நல்ல ஒரு தீர்வை காணலாம். ராசியில் ராகுவும் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய புத பகவானும் பொருளாதார நெருக்கடிகளோ அல்லது பொருளாதார சம்பந்தப்பட்ட விஷயங்களில் குழப்பங்களையோ கொடுக்க வாய்ப்புகள் உண்டு.
உங்களினுடைய பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அல்லது குடும்பத்தில் இருக்கக்கூடிய பொருளாதார விஷயங்களில் பெரியவர்களின் தலையீட்டினால் இன்றைய நாளில் இந்த குழப்பங்கள் தீரும். வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய நாளாக அமைகிறது. பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் கும்பராசி அன்பர்களுக்கு இன்று சற்று அலைச்சலை கொடுக்கலாம். கும்பராசி நேயர்களுக்கு பெரியவர்களின் ஆரோக்கியத்தில் சற்று அக்கறை காண்பிப்பது நல்லது. மீனராசி நேயர்கள் மீனராசி நேயர்களுக்கு இன்று பிள்ளைகளால் இருக்கக்கூடிய ஒரு பெரிய நிம்மதி மனதிற்கு சந்தோஷத்தை தரும். இது நாள் வரைக்கும் குடும்பத்தில் விட்டு பிரிந்து சென்ற பிள்ளைகளாக இருக்கட்டும் அல்லது சகோதர சகோதரிகளாக இருக்கட்டும், மீண்டும் ஒன்று சேருவது குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சியை தரலாம். குடும்பக்காரகன் செவ்வாய் பகவான் கேதுவுடன் ஆறாம் இடத்தில் இருப்பது சற்று இது நாள் வரைக்கும் உங்களுக்கு மன சஞ்சலத்தை கொடுத்திருக்கலாம். கடன் கொடுப்பது, கடன் வாங்குவது மற்றும் தொழிலில் இருக்கக்கூடிய கூட்டு தொழிலில் மன கஷ்டங்கள் இது அனைத்தும் இன்றைய நாளில் பேசி தீர்க்கப்படும். நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் சூரியனுடன் சேர்ந்திருப்பது உங்களுக்கு குடும்பத்தில் ஒற்றுமையை கொடுக்கும். மீனராசி அன்பர்களுக்கு பல நாட்களாகவே இருந்து வந்த கடன் தொல்லைகளிலிருந்து இன்று உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கலாம். பொருளாதாரமாக இருக்கட்டும், மற்றபடி பணம் கொடுக்கல் வாங்கல் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கட்டும், நண்பர்களின் உதவி இன்று உங்களுக்கு மனதிற்கு தைரியத்தை அளிக்கும். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
இப்போது புதிய பொலிவுடன் தமிழ்பால் நன்மை முழுமை.